யாழ்ப்பாணம் இணுவில் தெற்கை பிறப்பிடமாகவும் கொழும்பு கொள்ளுப்பிட்டியை வதிவிடமாகவும் கொண்டிருந்த பேரம்பலம் கருணானந்தம் அவர்கள் 16/2/2025 ஞாயிற்றுக்கிழமை அன்று அதிகாலை இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான பேரம்பலம் தம்பதியினரின் மூத்த புதல்வரும், காலம் சென்ற நல்ல தம்பி நேசம்மா தம்பதியினரின் பாசமிகு மருமகனும், சத்தியவதி அவர்களின் அன்பு கணவரும், பத்மநாதன் பரமேஸ்வரன் ஆகியோரது அன்பு சகோதரரும், ராகுலன் வினோதினி ஆகியோரின் அன்பு தந்தையும், நிர்மலா ராஜ்சுதன் ஆகியோரின் பாசமிகு மாமனாரும், தனுஜன் சனோஜன் அஜந்தன் வான்மயி ஆதித்யவர்மன் ஆகியோரின் அன்பு பேரனும், குமாரவேல் விக்னராஜா நளாயினி அமிர்தநாயகி புனிதவதி விமலினி ஆகியோரின் அன்பு சகலனும், சேயோன் ஸ்ரீவதனா ஹம்சா காலம் சென்ற தனுஜா ஜெயராம் ஹரிஜன் ஹரிஹரன் கோகுலராம் மாதங்கி வீணாவாகினி மதுராந்தகி ஹரிஸ் விதுஷா ஆகியோரின் அன்பு பெரியப்பாவும், நிரூபிகா ஹிரூபிகன் கலாஸ் சஹாஸ் ஆகியோரின் அன்பு மாமனாரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.